வாழ்க வளமுடன். கிரிவலம் போயிட்டு வந்துட்டு இப்போது சிவபெருமானை நம்ம நினச்சி பாடி நம்முடைய குறைகளெல்லாம் நீங்கி இந்த புது வருஷம் இந்த திருவாதிரை அன்னைக்கு எல்லாருக்கும் நல்லதாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டி பிரார்த்தித்து பாடுவோம். வாங்க, முதல்ல பிள்ளையாரை வேண்டி பாடுவோம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. தொல்லை இரும் பிறவி சூழும் தழை நீக்கி அல்லலறுத்தானந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெம் கோன் திருவாசகம் எனும் தேன் திருவாசகம் எனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பைகழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சிரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பஞ்யான் கண்ணதலால் தங்கருணையே கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்க விலங்கொலியாய் என் நிறைந்தலிலாதானே பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் மல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாயியமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லார் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தார் எம் பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தார் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளூருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுராணனே பாசமாம் பச்சறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெயராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இலானே உலானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அள்ளையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அலானே உலானே ஈர்த்தனையாட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன மையா அரணே ஓயன்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை விரவி சாராமே கள்ள புல கூரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றானும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிகள் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்வார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடிகீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து பல்லோரும் ஏற்ற பணிந்து. அடுத்து நமக்கு இந்த கோள்கள்னால நிறைய, அதாவது கோளறு பதிகம் இருக்கு. நமக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனைகள், கோள்கள் கோள்களுடைய பிடியிலேருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறோம். நம்முடைய எல்லாருடைய கஷ்டமும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கோளறு பதிகமும் இந்த நேரத்துல பாடலாம். எல்லாரும் சேர்ந்தும் பாடலாம். வாங்க.
வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே. ஆ, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே. புல்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டொடாரும் உடனாய நாட்கள் அவைதான். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலைய தூர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காளன் நங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் ஆ, அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனா வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூத அவையும் ஆ, அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதள தாழை வரி கோவனத்தர் மடவாள் தன்னோடும் உடனாய் நான் மலர் வண்ணே கொன்றே நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆ, ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முளைனன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பில மதியும் அப்பும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா.
அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி மண்ணே கொன்றே மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடிருக்கு முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவ வருங்காலமான பலவும் அலைகடல் மிரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தளர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தம் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. ஆ அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொளாளை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன்னெங்கும் நிகழ நான் முகன் நாதியாய பிரம்மாபுரத்து ஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். ஓம் நம சிவாய. அடுத்து முக்கியமான ஒரு பதிகம் திருஞான சம்பந்தர் அருளியது. அதாவது திருமணம் கைகூடி இன்னைக்கு நிறைய பேருக்கு இன்னும் திருமணம் ஆகாம நிறைய பெண் குழந்தைகளுக்கும் சரி ஆண் பிள்ளைகளுக்கும் சரி திருமண தடைகள் நிறைய இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த நல்ல நாள் ஆரம்பத்தில் நல்ல விதமாக சிவனுடைய அருளால் சீக்கிரம் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருஞான சம்பந்தருடைய அந்த பதிகத்தை பாடலாம். சடையாயனுமால் சரணி எனுமால் விடையாயெனுமால் வெறுவா விழுமால் மடையார் கூவளை மலரும் மருக உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை மலரும் மருக என் தாய் தகுமோ இவள் ஏசரவே. அறையார் கழலும் அழல்வாயறவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருக மகிழ்வாய் இவளை இறையார் வளைகுள் நெழில்வ வினையே. ஒளி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகா மகிழ்வாய் இவளை மெலிநீர் மைய ஆக்கவும் வேண்டினையே. துணி நீலவண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீலகண்டம் உடையாய் மாறுகள் கனி நீலவண்டார் குழலாய் இவள்தன் அணி நீல ஒண்கண் அயர்வாகினையே. பலரும் வரவ படுவாய் சடை மேல் மலரும் பிறை ஒன்றுடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலால் புனை போல் அலரும் படுமோ அடியாழிவளே. வழுவாள் பெருமாள் கழல் வாழ்க என எழுவாள் நினைவார் இரவும் பகலும் மழுவாளுடைய மருகர் பெருமான் தொழுவாய் இவளை துயராக்கினையே. இலங்கை இறைவன் விலங்கல் எடுப்ப துலங்க வீர ஊன்றலும் தோன்றலனாய் வலங்கொள் மதில் சோழ் மருகல் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாதது ஓர்த்தி திரளாயவனே மரியார் பிரியா மருகல் பெருமான் அரியாய் இவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமணம் அலசாக்கியரும் நெறியலன செய்தன நின்றுழல்வார் மரியேந்து கையார் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வயநாணம் வல்லார் மருகர் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடிவுள் கூதலார் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியஞானம் எல்லாம் விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். ஓம் நம சிவாய. இந்த பாடல்ல ஏதாவது குறை குற்றம் இருந்தால் மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற இன்னும் நிறைய லைவ்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுடைய ஆதரவும் அன்பும் என்றைக்கும் எனக்கு வேணும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.